கோவை பாப்பநாயக்கன்பாளையத்தில் முத்தமிழறிஞர் செம்மொழி காவலர் தலைவர் கலைஞர் அவர்கள் எழுதிய ஒய்யார கொண்டையாம் தாழம் பூவாம் எனும் புத்தகத்தை பொதுமக்களுக்கு விநியோகம் செய்த வழக்கு சம்பந்தமாக 9/7/2024 செவ்வாய்க்கிழமை காலை கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் அவர்கள் கோவை JM 1 நீதிமன்றத்திற்கு வந்தார். பாப்பநாயக்கன்புதூர் பகுதிச் செயலாளர் பரணி கே பாக்யராஜ், திமுக பொதுக்குழு உறுப்பினர் ரா. மணிகண்டன், வழக்கறிஞர்கள் அகஸ்டஸ் கிருஷ்ணமூர்த்தி, மாநகர் மாவட்ட வழக்கறிஞர் அணி அமைப்பாளர் அன்புச்செழியன், மாநகர் மாவட்ட வழக்கறிஞர் அணி தலைவர் Maruthupandian, Saravanan, NR Vikram, Muthu, Vijayan, Kannan, Salahuddin, CN Chandran, Kumanan, Manivel, Rajamanickam, Chandramohan, Venkatachalam, Muruganandam, Chandramohan, Vinod, Prabhakaran, Stephen, Chinnathurai, Madhavan, Elizabeth Rani, Kalaivani, Mohankumar, Pazhaiyur Somu, Anandan, Raja, நெசவாளர் அணி அமைப்பாளர் we மணி, வட்டக்கழக செயலாளர் டவுன் பா ஆனந்தன், கழக நிர்வாகிகள், கழக உடன்பிறப்புகள் உடனிருந்தனர்.